கர்த்தர் உங்களை உயர்த்துறத, ஆமா, உங்க பிசாசு உங்களுக்கு எதிரி இல்லை உங்க குடும்பத்தாட்கள் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க, நமக்கு தெரியும். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை உயர்த்துறத யாருக்கு முன்னாடி நீங்க வெக்கப்பட்டு இருக்கிறீங்களோ, யாருக்கு முன்னாடி அவமானப்பட்டு இருக்கிறீங்களோ, யாருக்கு முன்னாடி நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, சரிங்களா, யாருக்கு முன்னாடி நீங்க நிந்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ, அந்த எதிரிக்கு முன்னாடி எதிரியை விட பெருசா கர்த்தர் உங்களை உயர்த்துவாரு. எதிரி கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க, நீங்கெல்லாம் இப்படி ஒரு பெரிய ஆளா வருவீங்கன்னு. உங்களுக்கு விரோதமா நினைக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு பட்சமா இருக்கிறவங்க கூட நினைச்சே பார்க்காத இடத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவார் அப்படிங்கிறது ஒன்னாவது பாயிண்ட். எப்படி உங்க வாழ்க்கையில நீங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா உங்களை சரியா புரிஞ்சுக்கிறாதவங்க, நீங்க அவ்வளோ பெருசாலாம் முன்னேற மாட்டீங்க அப்படின்னு ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை விட பெருசா தேவன் உயர்த்துவாரு. ரெண்டாவது பாயிண்ட், நீங்க உங்களை எப்படி நினைச்சு வச்சிருக்கிறீங்களோ இதை விட பெருசா உயர்த்துவார். கையை தட்டி, புரியுதா? ஆ, விளக்கத்தை சொல்றேன், அப்பதான் புரியும், சரிங்களா? அதாவது உங்க எதிரி உங்களை குறித்து என்ன நினைச்சிருப்பாப்புல? மட்டமா நினைச்சிருப்பாப்புல. கரெக்டா? எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? உங்க எதிரி உங்களை குறித்து என்ன, நீங்க நான் வாழணும்னு நினைப்பாங்க, நீங்க சாகணும்னு நினைப்பாங்க, கெட்டு போகணும்னு நினைப்பாங்க. ஒரு ஊழியக்காரனா இருந்தா இவன் விழுந்து போகணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? ஆ, அதுதான் எதிரி நினைக்கிறது. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், அடுத்த கட்டம், உங்க குடும்பத்தாட்கள், உங்க சொந்த பந்தங்கள், அத்தான், கணவனார், மாமா, மச்சான், யாரா இருக்கட்டும், அவங்கள விட நீங்க பெரிய ஆளா வருவாங்கன்னு நினைச்சு பார்ப்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்பா அம்மாவை தவிர்த்து, சரிங்களா, அவங்களெல்லாம் விட்டுருங்க. இந்த ஹஸ்பண்டா இருந்தாலும் கூட அதெல்லாம் படத்துல தான், நட்சத்திர ஜன்னலில், ஆமா, என் மனைவி கலெக்டர் ஆகி என்னை விட பெரிய ஆளா இருக்கணும்லாம் படத்துல தான். இங்க ரியல் லைஃப்ல அப்படி கிடையாது, பிச்சு போடுவேன் கலெக்டரா, கருவாட்டு குழம்பு போய் அப்படிம்பாங்க, சரிங்களா? அப்படிதான் ரியல். அப்போ உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட அவங்கள விட நீங்க மேல வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. உண்மைதானே? உண்மையான அன்பு இல்லாதவங்க, அரோகர அன்பு வச்சிருக்கிறவங்களும் அப்படித்தான். நீங்க பெருசாயிட்டீங்க, ஃபேமஸ் ஆயிட்டீங்கன்னா விரும்ப மாட்டாங்க. நீங்க என்னைக்குமே அவங்களுக்கு கீழே இருக்குன்னு தான் நினைப்பாங்க. உண்மைங்க, சரிங்களா? இதுதான் உங்க கூட இருக்கிறவங்களுடைய கெப்பாசிட்டி. அடுத்து உங்களை நேசிக்கிறவங்க, உங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க கிட்ட நீங்க உங்களை குறித்த தரிசனத்தை சொல்லி பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவரு அப்படிம்பாங்க. உங்களை ரொம்ப நேசி, உங்க நண்பன்ட்ட சொல்லி பாருங்க, ரொம்ப ஃப்ரெண்டு, திக் ஃப்ரெண்டு இருக்காங்களா, டெஸ்ட் பண்ணி பாருங்கங்க. உங்களுக்கு ஒரு திக் ஃப்ரெண்டு இருக்கு இல்லையா? யா எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஆமாம், ஆணுக்கு ஆண் ஃப்ரெண்டு, பெண்ணுக்கு பெண் ஃப்ரெண்டை சொல்கிறேன், சரிங்களா? ஆணுக்கு ஆண் ஃப்ரெண்டு, பெண்ணுக்கு பெண் ஃப்ரெண்டு. உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட சொல்லுங்கள், நான் வந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போன ஒரு பெரிய பங்களா வாங்குற மாதிரி தரிசனம் கண்டேன், கர்த்தர் எனக்கு தரப்போறா அப்படின்னோடனே இதெல்லாம் ஓவர் டூ மச், இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு உபதேசம் பண்ணுவாங்க பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்டை சொல்லி பாருங்க, நடக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்டை சொல்லி பாருங்க. நான் ஆடி கார் வாங்குற மாதிரி தரிசனம் கண்டேன், ரெண்டு நாள் ஆடி கார் வந்துடும் சொல்லி பாருங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இதெல்லாம் ஓவர், குருட்டு விசுவாசம் ஆகாது, உடம்புக்கு ஆகாது, என்னெல்லாமோ சொல்லுவாங்க. அது எதுக்கு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம், சீரியஸா. சரிங்களா? ஆ ஆனால் நீங்கள் இப்போ நான் கேட்குறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாகணும்னு நினச்சி பார்த்துருப்பீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாகணும்னு விரும்பி இருப்பீங்க, அது எவ்வளோ பெருசு? எத்தனை புரியுது? இப்போ புரியுதா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களை நினச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதுதான் உயர்ந்தது. நீங்கள் நான் ஆண்டவருக்கு உண்மையாக ஊழியம் செஞ்சு கர்த்தருக்கு பெரிய சாட்சியாக வைராக்கியமாக வாழ்ந்து நல்ல ஒரு வீட்டில் என் குடும்பம் சொந்த பந்தம், இவங்களுக்கு அதை செய்யணும், இவங்களுக்கு இதை செய்யணும், அவங்க கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு உதவி பண்ணணும், இப்படி உங்களை குறித்து நீங்கள் பெருசாக நீங்கள் மட்டும்தான் திங்க் பண்ணுவீங்க. கையை தட்டி இன்னைக்கு நம்புற மாதிரி இருக்கும், நம்பாத மாதிரியும் இருக்கும். நம்புறவங்களுக்கு சொல்கிறேன், உங்களை குறித்து நீங்கள் தான் பெஸ்ட்டாக திங்க் பண்ணுவீங்க. உங்களை சுற்றி இருக்கிற யாரும் பண்ண மாட்டாங்க. உண்மையாய் உங்களை தன்னை விட உங்களை அதிகமாக நேசிக்கிறவங்களை தவிர்த்து அவங்கள விட உங்களை அதிகமாக நேசிப்பாங்க. அவங்க தான் உங்களை பெருசாக பார்ப்பாங்க. சரி, அடுத்து நீங்கள் உங்களை ரொம்ப பெருசாக பார்ப்பீங்க. சரிங்களா? அதான் கர்த்தர் சொன்ன சொல்கிற வார்த்தை. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போவேன்னு நினச்சி பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை விட உயரத்துக்கு கர்த்தர் கொண்டு போவார். புரிஞ்சவங்க கரங்களை தட்டி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப பெரிய மேட்ரை சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன். சொன்ன ஆள் சின்னதுன்னு ஒன்று சாதாரணமாக நினச்சிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் எதிரி நீங்கள் அழிஞ்சு போகணும்னு நினைப்பாங்க, நீங்கள் விழணும்னு நினைப்பாங்க, நீங்கள் முன்னேறக்கூடாதுன்னு நினைப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உறவுகள் பிடித்தவர்கள் உங்கள் நீங்கள் நல்லா இருக்கலாம் ஓரளவு தான், தன்னை விட மிஞ்சி போயிடக்கூடாதுங்கிறதுல வைராக்கியமாக இருப்பாங்க, பொறாமைப்படுவாங்க, போட்டியாக இருப்பாங்க. சரிங்களா? உங்களை நேசிக்கிறவங்க ஓரளவு நீங்கள் நல்லா இருக்கணும், கஷ்டப்படாமல் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. உங்களை ரொம்ப நே தன்னை விட அதிகமாக நேசிக்கிறவங்க நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் எல்லாத்துக்கும் மேலே நம்ம தேவன், நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய பரம தகப்பன் நம்ம நினைக்கிறத விட அதிகமாக நம்ம நல்லா இருக்கும்னு நினைப்பார். வசனம் சொல்கிறேன், உன் நினைவுகள் அல்ல என் நினைவுகள். அது வானத்துக்கும் பூமிக்கு எவ்வளோ உயரமோ அவ்வளவாய் உயர்ந்திருக்கிறது. கரங்களை தட்டி. எத்தனை புரிஞ்சது? நான் மெசேஜ்.